அனைவருக்கும் வணக்கம். இன்று மகா சிவராத்திரி. மக்கள் அநேகமாக நிறைய பேர் இதை அனுசரிக்கிறாங்க. எல்லா சிவன் கோயில்களையும் மிகச்சிறப்பான வழிபாடுகள் இன்றைக்கி நடைபெறும். மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூன்று தெய்வங்களுக்குள்ள சிவபெருமானுக்குரிய நாளாக இன்றைக்கி தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கி விசேஷ பூஜைகள் நடக்குது. இது பாரம்பரியமாக காலங்காலமாக தொன்று தொட்டு எல்லா சிவன் ஸ்தலங்களையும் விசேஷமான முறையில் கொண்டாடப்படுது. 6 கால பூஜை நடக்கும். அபிஷேகங்கள், வாசன திரவியங்கள், சந்தனம், பால் அபிஷேகங்கள், அது இல்லாமல் அன்னாபிஷேகம்ன்றது மிகச்சிறப்பானது. இப்படி ஏராளமான பூஜைகள் ஆகம விதிப்படி அந்தந்த சிவாச்சாரிகள் ஒருங்கிணைந்து அந்தந்த கோயில்கள் சிறப்பான முறையில் இந்த சிவராத்திரி விழாவை கொண்டாடி வராங்க. மக்களை போய் அதை பார்த்து நிறைய பேர் பயன்படுறாங்க. ஏன்னா என்றைக்கும் அன்றாட வாழ்க்கையில் நம்ம இந்த கலிகாலத்தில் ஏராளமான கஷ்டங்களை மனுஷன் சந்திச்சுட்டு வாழ்ந்துட்டுருக்கோம். நமக்கு அமைதியும் நிம்மதியும் கிடைக்கணும்னா கோவிலுக்கு போய் நம்மளுடைய குறைகளை எல்லாம் கடவுள்கிட்ட சொல்லும்போது நம்ம பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி ஒரு நிம்மதி கிடைக்கும். பெரும்பாலான பேர் அதுக்கு தான் கோவிலுக்கு போகிறாங்க. அதனால் கோவிலுக்கு போகக்கூடிய நல்ல உடல்நிலை இருக்கிறவங்க, இளம் வயது உள்ளவங்களாம் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. உங்களுடைய தேவைகள், உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தையும் எல்லா குறைகளையும் நீங்கள் கடவுள்கிட்ட சொல்லும்போது அது நிறைவேறும், கண்டிப்பாக நிறைவேறும். நம்பிக்கையோடையும் உங்களை மனசு விட்டு நீங்கள் மனசு உருகி உங்கள் கஷ்டங்களை சொல்லும்போது உங்கள் கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகிடும், நோய்கள் குணமாகும். எல்லா தெய்வங்களும் நம்மளை காப்பாற்றுறதுக்காக தான் அவன் இருக்கிறாங்க. கடவுளால் தான் நம்ம இன்றைக்கி இந்த அளவுக்கு உலகம் ஓடிக்கிட்டு இருக்குன்னா அது தெய்வ பலத்தில் தான் ஓடுது. அதனால் எல்லா தெய்வத்தையும் நீங்கள் வணங்கலாம். அந்த சிவபெருமானுக்குரிய முக்கியமான தெய்வமான சிவனுக்கு இன்றைக்கி உரிய நாள். விரதம் இருக்கவங்க இருப்பாங்க. சிவராத்திரி விரதம் காலங்காலமாக இருக்கிறவங்க பாரம்பரியமாக இருப்பாங்க. விரதம் இருக்காதவங்க சாதாரணமாக குளிச்சுட்டு சுத்தபத்தமாக நல்லபடியாக போய் சாமியை வேண்டிட்டு உங்களுடைய பூஜைகளை வழக்கம் போல் செஞ்சுட்டு நீங்கள் வரலாம். எந்த நேரமும் காலையோ மாலையோ உங்களுக்கு எப்போ சௌகரியப்படுதோ அந்த நேரத்தில் போயிட்டு வாங்க. ஏன்னா அவங்கவுங்க வேலைக்கு போகிறவங்க லீவ் எடுத்துகிட்டு போகிறது, கோயில் விழா போகிறதெல்லாம் முடியாது. பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு போனால் கூட அதே புண்ணியம்தான். முடியிறவங்க நல்ல பெரிய ஸ்தலங்களுக்கு போகலாம். ஏன்னா இப்போ என்ன மாதிரி வயதானவங்களெல்லாம் ஆசைப்பட்டாலும் போக முடியறதில்ல, உடம்பு இடம் கொடுக்கறதில்ல. சின்ன வயசில் நான் போயிருக்கிறேன். பஞ்சபூத ஸ்தலங்களான காஞ்சிபுரம், நிலத்துக்குரியது காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர், நீருக்குரிய திருச்சியில் இருக்கக்கூடிய ஜலகண்டேஸ்வரர், ஆகாயத்துக்கு சிதம்பரம் நடராஜர், வாயு ஸ்தலமாக காளகஸ்தி சொல்லப்படுது, அக்னிக்கு திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர். அப்படி தெய்வங்கள் வெவ்வேறு பேர்களில் வெவ்வேறு கோயில்களில் இருந்தாலும் எல்லா தெய்வங்களுடைய அனுகிரகமும் எல்லா கோயில்களையும் கிடச்சிக்கிட்டு தான் இருக்கும் பக்தர்களுக்கு.
அதனால தான் எல்லா இடத்துலையும் கோவில் இருக்குது. கோவிலுக்கு போகாமல் மக்கள் இருக்கிறதில்ல. எங்களால் இயன்ற அளவுக்கு போய் பலனை பெறுங்கன்னு சொல்லி நான் கூட கேட்டுக்கிறேன். அல்லாமல் முடியாத இருக்கவங்க நம்ம வீட்டில் இருந்து சாமி கும்பிடலாம், அதனாலையும் தப்பில்லை. விளக்கேற்றி வச்சு நம்ம வீடே ஒரு கோவில் தான். கோவில் மாதிரி நம்ம வீட்டை வச்சுருந்தோம்னா அந்த அந்த இடத்துலையும் சாமி நம்ம குடியிருக்கும், நம்மளை காப்பாற்றும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் காலங்காலமாக நாங்கள் எங்கள் வீட்டில் பூஜை அறை வச்சுருப்போம். அது மாதிரி தான் நாங்கள் வழிபாடுகளும் செஞ்சுட்டு வரோம். சிவராத்திரி விரதம் இருக்கிறது காலத்துக்கு இருக்கிறதுனால இன்றைக்கி பூரா அரிசி சாப்பாடு சாப்பிட மாட்டோம். அதாவது சாதம் சாப்பாடு செய்ய மாட்டோம். கிழங்கு வகைகள், பழங்கள், பாலெல்லாம் சாப்பிட்லாம். இல்லை ரொம்ப திட உணவு சாப்பிட முடியாத வயசானவங்களோ இல்லை முடியாதவங்களோ வந்து சப்பாத்தி அது மாதிரி கோதுமை அரிசி இல்லாத உணவுகளை வந்து திட உணவாக எடுத்துக்கலாம். அதுக்காகலாம் ஆண்டவன் உடனே மன்னிக்க மாட்டாமல் தப்பு தப்பு செஞ்சுட்டாங்கன்னு ஒன்றும் பலன் கொடுக்காம இருந்துட மாட்டார். அப்படிலாம் நீங்கள் பயந்துடாதீங்க. விரதம் இருக்கிறது நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேறன்றதுக்கு நம்ம மன உறுதியோடு அந்த சாமியை நினைக்கணுங்கிறதுக்காக சில சமயம் நம்ம விரதம் இருக்கிறோம். அது முடிகிறவங்க இருக்கலாம், முடியாதவங்க இல்லாமலும் அதை வந்து பக்தியோடு நீங்கள் வந்து அந்த சாமியினுடைய நாமத்தை சொன்னால் போதும். அந்த கலிகாலத்துக்கு நாமத்தை தான் முக்கியமாக சொல்கிறாங்க. ஓம் நம சிவாயன்ற நாமத்தை நீங்கள் வந்து 108 தடவை வில்வ தளம் மட்டும் வாங்கிடுங்க. வில்வ இலை கிடைக்கும், எல்லா சிவன் கோயில்களையும் கிடைக்கும். அதை வாங்கி வச்சுட்டு காலையில் உங்களுக்கு முடியலனாலும் மாலையில் வீட்டுக்கு வந்த உடனே சாமிக்கு ஏதோ ஒரு நெய்வேத்தியங்கள், பழங்கள், எது உங்களால் முடிஞ்சோ அதுவெல்லாம் வச்சுட்டு பால் கல்கண்டு இப்படி எது உங்களால் முடிஞ்சாலும் செஞ்சு வைக்கலாம். அதை வச்சுட்டு ஒரு விளக்கு, 2 விளக்கு போடுங்க. நெய்வேத்தியம் நெய் விளக்கு போட்டு சாமிக்கு வந்து நீங்கள் இந்த வில்வ தளம் கொண்டு அர்ச்சனை பண்ணுங்கள். 108 தடவை ஓம் நம சிவாயன்னு சொல்லலாம், இல்லை சிவாய நமன்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த சுலபமான இது தெரிஞ்சதுன்னா நீங்கள் எல்லாமே சொல்லலாம். சிவபுராணம்லாம் பெருசு, அதெல்லாம் நான் வந்து காலையிலேயே பாடிட்டேன் சாமி அறையில். அது முழுசாக பாடணுன்னா ஒரு வீடியோலாம் பத்தாது, அதனால் அதையெல்லாம் பாட முடியாது. அதெல்லாம் பூஜை அறையில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உட்காந்து பாடிக்கிட்டிங்கன்னா அதுவே போதும். அது நம்ம வந்து நம்ம செய்கிற பக்தியை கடவுள் ஏற்றுக்குவார். அதனால் நீங்கள் கோவிலுக்கு போக முடியாதவங்க கவலைப்படாதீங்க. இருக்கிற இடத்துலேருந்து கடவுளை வேண்டி அதோடைய பலனை பெற்றுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நம்ம பாபாவும் அப்படி தான் சொல்கிறாரு. நம்ம வந்து கடினமான முயற்சி எடுத்து தான் கடவுளை வந்து வேண்டணும்னு சொல்லி எந்த கடவுளும் சொல்லலை. ஆனால் அப்படிப்பட்ட முயற்சிகளை சில பக்தர்கள் நம்பிக்கையோடு செய்கிறாங்க. அதை தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்கவுங்களுடைய நம்பிக்கை, அவங்களுடைய பாரம்பரிய பழக்க வழக்கங்கள், மரபு வழி சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் இதை வந்து நம்ம தவறுன்னோ இது சரியில்லைன்னு சொல்கிறதுக்கு நமக்கு எந்த இதுவும் கிடையாது. நம்மளால் என்ன என்றதோ அதை நம்ம செய்யணும், அவ்வளோதான். அவங்கவுங்க வழிபாடுகள் எப்படி முன்னோர்கள் சொல்லி கொடுத்தாங்களோ அவங்க அது மாதிரி செய்வாங்க.
அதுக்கும் பலன் உண்டு. நம்ம இயன்ற அளவுக்கு செய்கிற நமக்கும் பலன் உண்டு. பலன் ஒன்று வித்தியாசமாக எதுவும் நீங்கள் பயந்துடாதீங்க. நம்ம அந்த அளவுக்கு செய்ய முடியலையே, நமக்கு என்ன கிடைக்க போகுது? இதுக்கெல்லாம் சத்திரத்தில் நிறைய கதை இருக்குது. நான் அதையும் சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து சிவராத்திரிங்கிறனால சிவனை பற்றி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இன்றைக்கி நான் சொல்லிட்டேன். அதனால் அந்த கைலையங்கிரியில் இருக்கக்கூடிய அந்த கைலாசநாதரும் உமாதேவியும் அம்மை அப்பனாக இருந்து நம்மளோட உலகத்தையே காப்பாற்றுறாங்க. அவங்களுடைய அருள் என்னென்னைக்கும் பெற்று நீங்கள் எல்லாம் நலத்தோடு வாழணும்னு சொல்லி இந்த சிவராத்திரி எதுவும் என்னுடைய பிரார்த்தனையை பாபாட்டையும் வச்சு உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். நல்ல மனசோடு இருக்கவங்களை கடவுள் எப்போவுமே சோதிப்பாரே தவிர எப்போவும் கஷ்டத்தை கொடுத்துட மாட்டார். கஷ்டத்தை கொடுக்குற அவரே அதிலேருந்து நம்ம மீட்டு நம்மளை வெளியே எடுத்து நம்மளை காப்பாற்றிடுவார். அந்த நம்பிக்கையை மட்டும் வச்சுக்கோங்க எல்லோரும். பாபா அதை தான் சொல்கிறாரு. இன்றைக்கி நான் பாபா வீடியோ போடணும்னு முதல்ல நினச்சேன். அதுக்கப்புறம் பாபா வந்து எப்போவுமே சத்திரத்தில் என்ன சொல்லுவார், இங்கே வழக்கமாக செய்யக்கூடிய வழிபாடுகளை விட்டுட்டு என்ன வேண்டுறது அவருக்கு பிடிக்காது, அவரை வேண்டுறது அவருக்கு பிடிக்காது. அது மாதிரி மேகான்ற ஒரு பக்தன், அவருடைய மிகப்பெரிய பக்தன், அவன் வந்து மசூதியில் வந்து அந்த இதில் சீரடியில் எல்லா கோயில்களுக்கும் போயிட்டு கண்டோபா கோயிலுக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பாபாவுடைய சேவைகளை செய்யறதுக்கு மசூதிக்கு வந்துடுவார். இப்படி தான் வழக்கமாக இருந்துச்சு. அன்றைக்கி ஒரு நாள் அந்த மகான்ற அந்த பக்தன் நேராக வந்துட்டது, எந்த கோவிலுக்கு போகாமல் பாபாவை பார்க்க வந்தாச்சு. வந்த உடனே இது பாபாவுக்கு தான் தெரிஞ்சிருமே சொல்லாமலே, அவரை அறிஞ்சிக்கிட்டு ஏன் நீங்கள் கண்டோபா கோயிலுக்கு போகலன்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பக்தன் மக்கா சொல்கிறது, இல்லை கண்டோபா கோயில் பூட்டி இருந்துச்சு, அதனால் நான் போக முடியல. இப்போ திறந்துருக்கு, போயிட்டு வா, போயிட்டு அதுக்கு பின்னாடி இங்கே வா அப்படிங்கிறாரு. போய் பார்த்தா அந்த கோவில் திறந்துருக்கு. அதுக்கு பிறகு அந்த போயிட்டு வந்ததாக கதையில் வருது. இது மாதிரி இது எத்தனையோ பக்தர்களை திருப்பி அனுப்பிச்சிடுவார். அவங்க வழக்கம் போல் ஒரு போயிட்டு இருக்கிற கோவிலுக்கு அவருக்கு போகாமல் அவங்க இவங்க வந்து இவரை பார்க்க வந்துட்டால் அது அவருக்கு தெரிஞ்சிடும். நீ ஏன் பார்க்காம வந்தேன்னு கேள்வி கேட்டு போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி அனுப்புவார். இதை கூட நான் எதுக்காக இப்போ சொல்கிறேன்னா, பாபா வந்து எந்த கடவுளை வழிபடுறதையும் அவர் வந்து தடுக்கிறதும் இல்லை, அதை விருப்பத்தோடு செய்யணும்னு சொல்கிறார் பாபா. அந்த சீரடியில் இருக்கக்கூடிய அநேக கோயில்களை அவர் வந்து பழுது பார்த்து, விநாயகர் கோவில், மாருதி கோவில், சரஸ்வதி போன்ற நம்ம எல்லா சாமிகள் கோயில்களும் பழுதுபட்டிருந்ததெல்லாம் சரிப்படுத்தி சீர்படுத்தினார் மக்கள் சபாதிங்கிற பக்தரை வச்சுன்னு சொல்லி சத்திரத்தில் அது ஒரு கதையும் வருது. அப்படி மனிதர்களுக்குள்ளேயே பாகுபாடு பார்க்காத ஒரு பெரிய மகா தெய்வமான அவர் வந்து தெய்வங்களை வேண்டுறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால் நீங்கள் எல்லா கோயில்களுக்கும் போங்க, சாமி கும்பிடுங்க. உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் சாய்பாபாவுக்கு ஒரு இடம் வச்சுருங்க. அவர் என்றைக்கு இருந்தாலும் உங்கள் தேவைகளை நிறைவேற்றுவார்ன்றது என்னுடைய ஒரு அபிப்பிராயமாக கொண்டு அதை நான் சொல்லிக்கிறேன். சாய் நாமத்தை ஓம் சாயின்னு சொல்லும்போது இப்போ கூட நான் சொல்லிட்டு மனசுக்குள்ளே தான் இந்த இதை ஆரம்பித்தேன். அப்படி ஒரு பழக்கம் எனக்கு இருக்குது. எல்லா சாமிகள்லேயும் நான் வந்து பாபாவை பார்க்குறேன். பாபாவும் அதைத்தான் சொல்லியிருக்காரு, எல்லாத்துலேயும் நான் இருக்கேன்றாரு. அப்படி இருக்கல நீங்கள் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு எல்லா நன்மைகளையும் அடைங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ நான் இதுக்கு மேல் கொண்டு தொடரலை. அடுத்த வீடியோவில் வழக்கம் போல் பாபா கதைகள் சின்ன சின்னதாக போடுவேன். இன்றைக்கி சிவராத்திரி நல்விழா. உங்களுடைய சிரமங்கள் கஷ்டங்கள் எல்லாமே தீரணும். பல துன்பங்களில் நோயினாலையும் கடன் தொல்லையினாலையும் பணப்பிரச்சனையாலையும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள்னாலையும் நிறைய பேர் பல மன உளைச்சல்களோடு இருக்கிறாங்க. சின்ன குழந்தைங்க படிக்கிற பிள்ளைகள்லாம் படிப்பு அந்த பயத்தில் இருக்குது. எப்படி பரீட்சை எழுத போகிறோம், தேர்வில் வெற்றி பெற போகிறோம் அப்படிங்கிறதே சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரிய பெரிய படிக்கிற பிள்ளைங்க வரைக்கும் மனசுக்குள்ளே அந்த பயம் இருக்குது. கடவுள் நிச்சயம் நீங்கள் கடவுளை நம்பி வேண்டுங்க. கடவுளால் நீங்கள் நல்லதை மதிப்பெண்கள் பெறுவீங்க. எதிர்காலம் பிரகாசமாக இருக்கணும். அந்த மாணவர்கள் மாணவிகள் எல்லாத்துக்கும் என்னுடைய அருளாசியை பாபா வேண்டி சொல்கிறேன், சிவனை வேண்டி சொல்கிறேன். ஈசன் அடி போற்றி எந்த அடி போற்றுன்னு சொல்லி நீங்கள் ஈசனை போற்றுங்க. எத்தனையோ இருக்குது. நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அந்த 4 வரியை நீங்கள் சொன்னீங்கன்னா கூட அந்த சிவபெருமானுக்குரிய ஒரு சிவபுராணத்துடைய முதல் 4 வரி இது. இதை நான் இன்றைக்கி பாடி பார்த்தேன். ஆனால் என்னால் முழுசாக பதிவு பண்ண முடியல. அதனால் போட்டால் அது தனியாக ஒரு வீடியோ வரும் போல இருக்கும். அதனால் அதை நான் அந்த முயற்சியை விட்டுட்டேன். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச எந்தெந்த ஸ்லோகங்கள் இருக்கோ எல்லாத்தையும் சொல்லி தெய்வங்களை வழிபடுங்க. சிவபெருமானுடைய அருள், அம்பிகையோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க நான் வந்து பிரார்த்தனை பண்ணுறேன். கட்டாயமாக கிடைக்கும். நல்லா இருப்பீங்க. ஓம் சாய்ராம்.